Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஏன் இப்போ அந்த இந்த வீடியோ வந்து பண்ணுறேன்னா, ரெண்டு மூணு பேர் வந்துட்டு நான் சாயந்தரம் கோல்டோட ப்ரைஸ் என்ன என்னன்னு கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்க வந்து சீட்டு கட்டணுமோ என்னமோ, அவங்களோட இது ரியாக்ஷன் என்னன்னு தெரியல அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ இப்போ பண்ணியிருக்கேன். இது வந்து உப்பைக்கான வீடியோ தான். உப்பைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சே வந்து கண்டினியூ ஆச்சுன்னா. ஆனால் மார்க்கெட் என்ன ரியாக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஃபுல்லாக ஏற்றுறாங்க, சாயந்தரம் யூஎஸ் மார்க்கெட்டை நைட்டு ஓப்பன் ஆனோடனே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கிட்டு வந்துட்டு அதே பொசிஷனில் வந்து கொண்டாந்து வச்சு வச்சிட்றாங்க. அதனால் வந்துட்டு மார்க்கெட்டில் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு பெருசாக வந்து மூவ்மெண்ட் கிடையாது. இங்கே உப்பைக்கு சீட்டு கட்டணும்னு நினச்சிங்கன்னா உப்பைக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் நாளைக்கு ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. இந்த ரேஞ்சிலேருந்து ஐம்பது ரூபானா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டு எட்டாயிரத்தி தொள்ளாயிர ஒன்பதாயிரத்தி இருபது முப்பது அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து இப்படி தான் இருக்குது. ஆனால் சுச்சுவேஷன் என்னென்னா, மேலேயும் கீழேயும் வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பாயிண்ட் அப்படியே அப்பில் கொண்டு போய் வைக்கிறாங்க நம்ம மார்க்கெட்டு, ஏஷியன் மார்க்கெட்டு எல்லாம் சேர்த்து. அதுக்கப்புறம் வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் உடனே அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அதே ரேஞ்சுக்கு வந்து கொண்டாந்துடுறாங்க. இல்லைனா அதோட கொஞ்சம் ஒரு பத்து பாயிண்ட்டு அஞ்சு ஒரு டாலர் ரெண்டு டாலர் அது மாதிரி இறக்கி வச்சிடறாங்க. கோல்டுக்கு வந்துட்டு இப்போ வந்து கிளியர் ரூட் வந்து தெரியல, மேலே போகணுமா கீழே போகணுமா அப்படின்னு தெரியாமல் அதுக்கான நியூஸஸ் எதுவும் இல்லை, கிடைக்கல. அதனால வந்துட்டு அப்படியே வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால வந்துட்டு பார்ப்போம், பெருசாக ஏதாவது ஒரு நியூஸஸ் வந்ததுன்னா அது கோல்டு வந்துட்டு மேலே போகிறதுக்கும் பாசிபிள் இருக்குது, கீழே வரதுக்கும் பாசிபிள் இருக்குது. இப்போ வந்து நடுவில் வந்து நின்றுட்டு இருக்கு. அந்த முந்நூறு டாலர்கிட்ட வந்துட்டு முந்நூறு டாலர் கட் பண்ணாமல் அப்படியே மேலே போயிட்டு இருக்கு. அது மேலேயும் போயிட்டு முந்நூற்றி முப்பத்தஞ்சு டாலர் முந்நூற்றி நா நாற்பது டாலர்கிட்ட வரைக்கும் போகுது. திரும்பி அப்படியே இறங்கி வருது. இப்படி தான் ரேஞ்சில் வந்து இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா மூவாயிரத்தி சரிங்களா முந்நூற்றி அப்படின்னு சொன்னோன்னா அந்த ரேஞ்சில் நினைக்க வேண்டாம், மூவாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிறது தான் அது. மூவாயிரத்தி முந்நூறு டாலரு, அதுக்கப்புறம் மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பது டாலர் அப்படிங்கிற ரேஞ்சை வந்து கட் பண்ணி கட் பண்ணி போயிட்டு வந்துட்டு இருக்கு. இதே இது வந்துட்டு அப்படியே நைட்டும் வந்து கண்டினியூ ஆச்சுன்னா, நாளைக்கும் அப்படியே ஸ்டேபிளாக எங்கேயே இருந்ததுன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் மேலே ஏறதுக்கான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஓகேங்களா? சரி, எல்லாம் நீங்கள் கேட்டீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். அப்கமிங் டேஸில் வந்துட்டு ஃபெட்டோட மீட்டிங் பதினெட்டாம் தேதி, ஓகேங்களா, பத்தொன்பதாம் தேதி நமக்கு தெரியும். அந்த அப்கமிங் டேஸ் வச்சு அதனால தான் வந்துட்டு மார்க்கெட் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாமல் அப்படியே இருக்குது. அதுக்கு ஒரு கிளியர் டைரக்ஷன் கிடைக்கணும்னா திங்கள் செவ்வாயில் வந்துட்டு மார்க்கெட் வந்து மேலேயும் போகலாம் கீழேயும் வரலாம், அந்த மாதிரி ரேஞ்சில் வந்துட்டு இருக்கும். அது வரைக்கும் இங்கே தான் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. என்ன கேட்டாலே இன்னும் ஒரு வாரத்துக்கு ரெண்டு ஒரு வாரத்துக்கு இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு பெருசாக மூவ்மெண்ட் வந்து இருக்காது. ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா மேலே கீழே அப்படி போயிட்டு வந்து வரதுக்கான பாசிபிள் இருக்குது. அப்படி இல்லைன்னா அந்த எட்டாயிரத்தி அறுநூற்றி பத்து அப்படிங்கிற லோ டு ஒன்பதாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற அந்த ஹை வரைக்கும் அந்த இன் பிட்வீனில் தான் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. சான்ஸ் வந்து உங்களுக்கு குறைக்க இறங்கி வந்து வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இறங்கி வந்து வந்ததுன்னா அந்த வாய்ப்பை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அதை இன்வெஸ்ட்மெண்ட் டைம் வந்து நீங்கள் நினச்சி இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க.
கோல்டு வந்து திரும்பி ஏற ஆரம்பிச்சதுன்னா பயங்கரமாக ஏற ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அந்த பேச்சுவார்த்தை வந்துட்டு நல்லபடியாக முடிஞ்சதுன்னா ஓகே, நல்லபடியாக முடியலன்னா அதுவும் வந்துட்டு சைனா திரும்பி கோல்டு வாங்க ஆரம்பிச்சாங்க, இல்லை எல்லா ரிசர்வ் பேங்க்ஸும் வந்து கோல்டு வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து திரும்பி மேலே போகிறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போக்கி இதுதான் இது. எந்த ஒரு கண்ட்ரியும் வந்துட்டு இப்போ கோல்டை வந்து செல் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை, கோல்டு வந்து வாங்குறதுக்கு தான் ரெடியாக இருக்காங்க. ஓகேங்களா? அதனால ரொம்ப கீழே இறங்கி போயிடும்லாம் நீங்கள் எதிர்பார்க்க வேணாம். எட்டு ஐநூறு ரொம்ப ரேர் தான் அப்படிங்கிறாங்க. அது நடந்ததுன்னா கொஞ்சம் நடக்கும். எட்டு ஐநூறு போகிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் ரேராக தான் நடக்கும் அப்படிங்கிறாங்க. அது நடந்ததுன்னா நீங்கள் வந்து அதை ஆப்பர்ச்சுனிட்டியே யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆ எட்டு ஐநூறு வந்துருச்சு, நான் வாங்கினேன் பய பயப்படுறேன் அப்படின்லாம் பயப்படாமல் நீங்கள் அங்கே கொஞ்சம் தைரியமாக வாங்கினீங்கன்னா அடுத்து வந்துட்டு மேலே போகும்போது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் இப்போக்கான ட்ரெண்டு. பார்க்கலாம் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது எட்டு ஐநூறு வரும்போது நம்ம வந்துட்டு ஓகே இன்னும் மேலே போகும் இல்லை கீழே வரும் அப்படிங்கிறத வந்து அப்போ வந்து நம்ம அப்டேட் பண்ணலாம். இப்போக்கி இதுதான் அப்டேட்டு. நாளைக்கு வந்துட்டு சின்ன அப்பு வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. நைட் வந்து திரும்பி வந்து உங்களுக்கு பண்ணிடலாம் வீடியோ. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.